நாடார் சமுதாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்கா தமிழிசை அவர்கள் பேசும்பொழுது ஒன்றை சொன்னார்கள். எங்கள் வணிகர் மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினோம். என்ன தீர்மானம்னா, டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்று சொன்னார்கள். அதே போல அறிஞர் அண்ணா அவர்கள் லாட்டரி சீட்டு நடத்தும் பொழுது விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு என்றார்கள். நாங்க ஒரு தீர்மானம் போட்டோம். 5000 கோடி வருமானம் உள்ள டாஸ்மாகில் பாதி வருமானம் 2500 கோடி குடிமகனுக்கு கொடுக்க வேண்டும், குடிக்கிறவனுக்கு தான். அப்போ சொன்னேன், நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொருத்தர் காலை தொட்டி மன்றாடி கேட்கிறேன், ஐயா குடிக்காத குடிக்காதன்னு சொல்றாரு. கடையை திறந்து வச்சுட்டு குடிக்காத குடிக்காதங்கிறார். நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகம் முழுவதும் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தார். யாரையாவது படிக்க போகாதன்னு சொன்னாரா? யாரையாவது படிக்க போகாதன்னு சொன்னாரா? இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் கடையை திறந்து வச்சுக்கிட்டு குடிக்க போகாதுன்னு சொல்லுது. ஆக பாதி லாபம் குடிமகனுக்கு வேண்டும், அதுதான் எங்க தீர்மானம். பார்த்துக்கிடுங்க. அதே போல
வஞ்ச புகழ்ச்சி அணியில பேசிட்டு இருக்காரு.
அதாவது அக்கா கனிமொழி அக்கா சொன்னாங்க, தமிழகத்தில் பெண்கள்லாம் 30-45 வயசுல விதவை ஆயிடுறாங்கன்னுட்டு. காரணம் என்ன? திறந்து வைக்கிற மதுக்கடையை திறந்து வைக்கிறதுனால தான் விதவை வராங்க. ஆக அந்த மது போதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பாதி வருமானம் இப்ப என்னங்க, பாதி வருமானத்தை காணணும் தானே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நீதி தீர்ப்பு வருது. வருமானத்துல 5 லட்சம் கோடியை காணுங்கிறாங்க. சரி, அந்த சப்ஜெக்ட் நமக்கு வேண்டாம். இப்போ நமக்கு நாடார்கள் நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த தம்பி முத்துரமேஷ் அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட 2009 நான் பல போராட்டங்கள் பண்ற காலத்திலிருந்து என் கூட கூட இருக்கார். அண்ணாச்சி பாண்டியராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்போ இந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டு மாநாடு நடத்தணும்னு சொன்னாங்க. நிச்சயமாக மாநாடு நடத்த வேண்டும், அது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த மாநாட்டு தீர்மானமாக இருந்தாலும் நாடார் சமுதாயத்தில் மாநாடு அன்று வெள்ளையனையே வெளியேறு என்று ஒரு தீர்மானம் போட்டார்கள். இன்று திராவிடனே வெளியேறு என்ற தீர்மானம் போட வேண்டும். தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். தமிழர்கள் தான் ஏமாற்றப்படுகின்றார்கள். தமிழர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். 19% இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடிய பள்ளர் பறையருக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. நம்ம உங்க வீட்டில் வேலை செய்யற, நம்ம வயலில் வேலை செய்யற அந்த பள்ளர் பறையர்கள்லாம் இன்னும் அந்த தொழில தான் இருக்காங்க. அப்ப இடஒதுக்கீடு யாருக்கே போச்சு? ஏமாற்றப்படுகின்றார்கள். நம்ம எல்லாம் பிரித்தாளப்படுகின்றோம். சாதி சமய ஒற்றுமையை சாதியை சொல்லாதங்கிறான். பாத்தீங்களா, தமிழகத்திலேயே இன்னைக்கு ஜாதியோட இருக்கிற ஜாதி ஒரே ஜாதி நாடார் ஜாதி தான். எப்படி ஆந்திராவில் நாயுடுன்னு போடுறாங்களோ, எப்படி ஆந்திராவில் ரெட்டி என்று போடுகின்றார்களோ, நாயர் என்று போடுகின்றார்களோ, தமிழர்கள் இந்த நாட்டிற்கு உரிமையாளர்கள் நாடார்கள். இந்த நாட்டின் உரிமையாளர் யாரு? நாடார்கள். நம்மளோடு சேர்ந்த தமிழ் சாதிகள் அனைத்தும் இந்த நாட்டின் உரிமைதான். ஆக அனைத்து ஜாதியும் ஜாதியை போட்டா மட்டும்தான் தமிழகத்தில் தமிழன் இந்த நாட்டை ஆள முடியும். தமிழகத்தை வருகின்ற தேர்தலில் பாருங்க, அதாவது கேளுங்க, அதாவது தெலுங்கு ஜாதிக்காரங்க நமக்கு எதிரி கிடையாதுங்க, கன்னட ஜாதிக்காரங்க நமக்கு எதிரி கிடையாதுங்க, மலையாள ஜாதி நமக்கு எதிரி கிடையாதுங்க. அவங்க யாரும் திராவிடத்தை ஒத்துக்கல. ஆனா நமக்கு ஒரே எதிரி இந்த திராவிடன். இந்த திராவிடத்தை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என்று கூறி வருகின்ற மாநாட்டில் இந்த தீர்மானம் திராவிடனே வெளியேறு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வருங்கால ஆட்சி தமிழர்கள் ஆட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.